வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் நீர் ஸ்தலமான திருவானைக்கா திருப்புகழ். சிலந்தி நூல்செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர் திருச்சாலகச் சோதி தம்பிரானே. சிலந்திப் பூச்சியின் நூலால் அமைக்கப்பெற்ற அழகிய பந்தலின் கீழ் இருந்து வரும் அருள்மிக்க ஜோதி ஸ்வரூபமான சிவபிரானின் தலைவனே என்று போற்றும் திருவானைக்கா திருப்புகழ். உரைக்கா ரிகைப்பால் எனக்கே முதற்பேர் உனக்கோ மடல்கோவை ஒன்றுபாட உழைப்பா திபக்கோ டெழுத்தா ணியைத்தேடி உனைப்பா ரிலொப்பார்கள் கண்டிலன்யான் குரைக்கா னவித்யா கவிப்பூ பருக்கே குடிக்காண் முடிப்போடு கொண்டுவாபொன் குலப்பூண் ரத்னாதி பொந்தூ செடுப்பாய் எனக்கூறி இடர்ப்பாடின் மங்குவேனோ. அரைக்கா டைசுற்றார் தமிழ்க் கூடலில்போய் அனற்கே புனற்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் எனப்பேர் படைத்தாய் புனல்சேல் அறப்பாய் வயல்கீழ் அமர்ந்தவேளே திரைக்கா விரிக்கே கரைக்கா னகத்தே சிவத்தியானம் உற்றோர் சிலந்தி நூல்செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர் திருச்சாலகச் சோதி தம்பிரானே தம்பிரானே.